திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பகுதியில் புதிய பாராளுமன்ற அலுவலக கட்டிடமானது திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மு பெ சாமிநாதன் அவர்கள் அஹ், திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு புதிய பாராளுமன்ற கட்டிட அலுவலகத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி அவர்கள் உடனிருந்தார். மற்றும் முக்கிய பிரமுகர்கள், மாவட்ட, ஒன்றிய மற்றும் கிளை சார்ந்த பிரமுகர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். பொதுமக்கள், தன்னார்வலர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். குத்துவிளக்கேற்றி இந்த நிகழ்வானது தொடங்கப்பட்டது. புதிய பாராளுமன்ற கட்டிடமானது உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு பயனளிக்கும் வகையிலும் அவர்களுக்கு சேவை வழங்கும் வகையிலும் இந்த கட்டிடமானது திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் எட்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஒன்று இரண்டு ஆறு ஐந்து, eight three double zero one nine one two six five என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.